ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi 2ஆம் பத்து 2ஆம் திருமொழி நிறைவு பாசுரம் 11வது பாசுரம் பலஸ்ருதி பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். கடந்த 10 பாசுரங்களால ஒரு தாய்ப்பாசத்தோடு நாம எல்லாருமே குட்டி கண்ணனை கூப்பிட்டு பால் உண்ணவா பால் அருந்தவா என்று அழைத்து மானசீகமாக கிருஷ்ணனுக்கு தாய்ப்பால் ஊட்டினோம். அந்த அனுபவமே பெரிய பலன், பெரிய பாக்கியம். இந்த 10 பாசுரங்களை அனுபவிச்சவாளுக்கு இன்னொரு பலனும் சொல்கிறார் பெரியாழ்வார். அதுதான் இந்த நிறைவு பாசுரம். இந்த பாட்டுல முதல் அடியினாலே இதில் சொல்லப்பட்ட விஷயம் என்ன என்பதை சம்மரைஸ் பண்ணி கொடுக்கிறார். 2 3 ஆகிய 2 அடிகள், ரெண்டாவது அடி மூணாவது அடியில இதை அருளி செய்த பெரியாழ்வார் எப்படிப்பட்டவர்ங்கிறத காட்டுறார். நாலாவது அடியில நமக்கான பலனை சொல்கிறார். அப்ப 4 அடிகள், முதல் அடி இதில் உள்ள விஷயம், 2 3 இதை பாடிய பெரியாழ்வார், 4 இதை சொல்வோருக்கு கிடைக்கக்கூடிய பலன். வாருங்கள் பாசுரத்தை பார்ப்போம். வாரணிந்த கொங்கை ஆட்சி மாதவா உண் என்ற மாற்றம் நீரணிந்த குவளை வாசம் நிகழ்நாறும் வில்லிபுத்தூர் பாரணிந்த தொல்புகழான் பட்டர்பிரான் பாடல் வல்லார் சீரணிந்த செங்கண்மால் மேல் சென்ற சிந்தை பெறுவர் தாமே. வாரணிந்த கொங்கை ஆட்சி மாதவா உண் என்ற மாற்றம் நீரணிந்த குவளை வாசம் நிகழ்நாறும் வில்லிபுத்தூர் பாரணிந்த தொல்புகழான் பட்டர்பிரான் பாடல் வல்லார் சீரணிந்த செங்கண்மால் மேல் சென்ற சிந்தை பெறுவர் தாமே. இப்ப முதல் அடி. இந்த மொத்த பதிகத்துக்கு என்ன விஷயம்னா, பெரியாழ்வார் யசோதை இருக்காளே, தன்னுடைய மார்பகத்தை மேலாடைக்குள் பாதுகாத்து வச்சிருந்தாலும், ஏன்னா இது கிருஷ்ணனுக்கு பாலூட்டுவதற்கே உரியது. இதையும் நாம தெய்வீகமான கண்ணோட்டத்துல பார்க்கணும். இது கிருஷ்ணனுக்கு பாலூட்டக்கூடிய அவயவம் என்று பத்திரமா பார்த்து பார்த்து வச்சுட்டு கண்ணனை அழைத்து பால் ஊட்டினாள். அதுதான் விஷயம். இதை எவ்வளவு அழகா பாட்டுக்குள்ள கொண்டு வர்றார் பாருங்கோ. வாரணிந்த கொங்கை, வார் அப்படின்னா கச்சுன்னு அர்த்தம், அதாவது மேலாடை. வார் அணிந்தன்னா மேலாடை அணிந்த, மார்பகத்துக்கு மேல மேலாடை அணிஞ்சுட்டு இருக்கா. அது எல்லாரும் தானே அணிவார்கள்னா மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், இதை தாய்ப்பாசத்தோடு அணுக வேண்டும். யசோதை என்ன நினைச்சாலாம், பொத்தி பொத்தி இந்த தாய்ப்பால் நிறைய கிருஷ்ணனுக்கு ஊட்டணும், இது கண்ணனுக்கே உரியது என்று வாரணிந்த, அப்படி மேலாடை அணியும் போது கூட கண்ணனுக்கே உரியதுன்னு நினைச்சு அணிஞ்சின்றாளாம். அதனால இதை வேற கண்ணோட்டத்துல பார்ப்பதை விட நம்ம கிட்ட எது இருந்தாலும் இது பகவானுடைய சொத்து, இது பகவானுக்கே அர்ப்பணம் என்ற எண்ணம் வரணுங்கிறதுக்காக அதுல உள்ள உள்ள தத்துவத்தை புரிஞ்சுக்கணும். கொங்கை என்றால் மார்பகம்னு அர்த்தம். வாரணிந்த கொங்கை, கண்ணனுக்கென்றே அர்ப்பணிக்கப்பட்ட, அதற்காக மூடி மறைத்து அந்த மேலாடை அணிந்து கொண்டிருக்கக்கூடிய கொங்கை, அப்படிப்பட்ட மார்பகத்தை உடைய ஆட்சி. இந்த இடத்துல ஆய்ச்சி இல்ல, ஆய்ச்சின்னா மாடு மேய்க்கிற கோபிகைன்னு அர்த்தம், ஆட்சின்னா அம்மா தாயார்னு அர்த்தம். வாரணிந்த கொங்கை ஆட்சி, அப்படிப்பட்ட யசோதை, கிருஷ்ணனுடைய அம்மாவான யசோதை மாதவா கிருஷ்ணனை கூப்பிடுறா. மா என்றால் மகாலட்சுமி, மாதவன் என்றால் லக்ஷ்மியின் கணவன். ஏன்னா லக்ஷ்மியின் கணவனா இருக்கிறதுனாலதான் நாம கூப்பிட்டு பால் சாப்பிடுன்னா வரார். பிராட்டி இல்லாத வெறும் பெருமாள்னா வருவாரா? அதனாலதான் மாதவா, மா என்ற மகாலட்சுமியின் கணவனே உன் இங்க வந்து தாய்ப்பால் குடி அப்படின்னு கூப்பிட்ட விதத்தை தான் இந்த பாசுரங்களிலே பாடியிருக்கிறார். அப்போ மாதவா உன், பிராட்டியின் கணவனே கிருஷ்ணனே உன் வந்து தாய்ப்பால் குடி என்ற மாற்றம். மாற்றம்னா வார்த்தை, சொல்லுன்னு அர்த்தம். என்ற மாற்றம், பால் குடிக்கவா என்று அழைத்த அந்த வார்த்தை. அப்படி யசோதை கிருஷ்ணனை அழைத்ததை தான் பெரியாழ்வார் பாடியிருக்கிறார். முதல் அடி ஆயிடுத்தா? அப்போ கச்சை அணிந்த மார்பகத்தை கொண்ட யசோதையானவள் மாதவா பால் குடிக்கவா என்று அழைத்தாள். இதைத்தான் 10 பாட்டா பாடியிருக்கார். சரி, பாடினவர் யாரு? 2 3, அடுத்த 2 அடிகளாலே பாடினவரை பத்தி சொல்றார். அதுல ரெண்டாவது அடி அவருடைய ஊரான ஸ்ரீவில்லிபுத்தூரின் பெருமை. நீரணிந்த குவளை வாசம் நிகழ்நாறும் வில்லிபுத்தூர். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பார்த்தா எப்போதும் குவளை பூவின் நறுமணம் எல்லா இடத்திலும் பரவி இருக்குமா. அதுவும் எப்படி? நீர் அணிந்த, நீர்னா ஒரு குளம்னு அர்த்தம், நீர்நிலை குளம். நீர் அணிந்த, அணிந்தனா ஆபரணமாக இருக்கக்கூடியன்னு அர்த்தம். குளத்துக்கு எது ஆபரணம்? ஒரு கவிஞர் சொல்றாரு, வனத்துக்கு அழகு பசுமை, வார்த்தைக்கு அழகு இனிமை, குளத்துக்கு அழகு தாமரை, முகத்துக்கு அழகு புன்னகை. அப்ப நீர் அணிந்த குளத்துக்கு பூக்கள் நிறைய பூத்திருந்தா அதுதான் அழகு, அதுதான் அலங்காரம். நீர் அணிந்த பொய்கைக்கெல்லாம் குளத்துக்கெல்லாம் அணி அலங்காரமாக இருக்கக்கூடிய குவளை, குவளை மலர்கள் நிறைய பூத்திருக்குமா. பூத்து குவளை வாசம், அந்த குவளை பூவின் வாசனை நறுமணமானது நிகழ் நாரும். நிகழ்னா எப்போதும்னு அர்த்தம். நாரும் என்றால் நன்றாக நறுமணம் கமழும் வில்லிபுத்தூர். அப்ப ஸ்ரீவில்லிபுத்தூர்ல நிறைய குளம் இருக்கு, நீர். அந்த குளத்துக்கு எது ஆபரணம்? அணிந்த குவளை, அதுக்கு ஆபரணமா குவளை பூக்கள் மலர்ந்திருக்கு. வாசம், அது நல்லா வாசனை வீசுறது. அந்த வாசனை எப்படிப்பட்டதுன்னா நிகழ் நாரும், எப்போதும் நறுமணம் கமழ்ந்து கொண்டே இருக்கும். இப்ப ஸ்ரீவில்லிபுத்தூர்ல குளம் இருக்கா, குளத்துல பூ இருக்கா, அதுக்கு வாசனை வீசுமா? அது எப்போதும் வீசுமா? தெரிஞ்சுன்னு என்ன பண்ண போறோம்னா அதுக்குள்ள ரகசியம் இருக்கு. இந்த குளம்ங்கிறது வெறும் வெளியில உள்ள குளம் மட்டும் இல்ல, நம்ம மனசும் ஒரு குளம் தான். நாம பொதுவா அது சேறு சகதியா பாசி பிடிச்சு இருக்கும்படியாக பண்றோம். ஆனா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல உள்ள மகான்கள்லாம் தங்கள் மனசுங்கிற குளத்தை நன்னா தூய்மையாக்கி தூர்வாரி அதுல பக்தி என்ற விதையை விதைக்க அந்த பக்தி நன்றாக முளைத்து அது குவளை பூ போல் நறுமணம் கமழ்ந்து அந்த பக்தியின் நறுமணம் ஞானத்தின் வாசனை அது அப்படியே ஊர் முழுக்க பரவர்தான். பொதுவா பூவின் வாசம்னா கார்த்தால பூ பூக்கும் போது இருக்கும், போக போக போயிடும். நிகழ்நாறும் எப்போதும் மனம் கமழ்கிறது என்றால் இது சாதாரண பூ இல்ல, ஞானப்பூ, பக்தி பூ, கண்ணன் மீதுள்ளான பிரேமம் என்ற பூ, அது எப்போதும் மணக்கிறது. அதுதான் நீரணிந்த குவளை வாசம் நிகழ்நாறும் வில்லிபுத்தூர். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல எப்போதும் குளத்துல அதற்கு அலங்காரமான குவளை பூ என்பது நறுமணம் கமழ்ந்து கொண்டே இருக்கு. உள்ளத்தில் பக்தி மணம் கமழ்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த ஊரை சேர்ந்தவர் யாரு? நம்ம பெரியாழ்வார். அதான் மூணாவது அடி. பாரணிந்த தொல் புகழான் பட்டர்பிரான் பாடல் வல்லார். பெரியாழ்வாருடைய புகழ்ங்கிறது உலகத்துக்கே தெரியுமா? அதான் பார் அணிந்த. இந்த இடத்துல அணிந்தன்னா பரவியன்னு அர்த்தம். பார்னா உலகம், பார் அணிந்த உலகெங்கும் பரவி இருக்கக்கூடிய தொல் புகழான், தொன்மையான புகழ், இயற்கையான புகழ் கொண்டவர், சுவாபாவிகமான கீர்த்தி. மணவாள மாமுனிகள் வியாக்கியானம். தொன்மை அப்படின்னா பழசுன்னு ஒரு அர்த்தம், தொன்மைனா இயற்கைன்னு அர்த்தம். அவர் நேச்சுரலாவே புகழ் பெற்றவராம். அது என்ன நேச்சுரல் புகழ்? ஆமா, பெருமாளுக்கே மாமனார் ஆயிட்டாரோ இல்லையோ, ஆண்டாள கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டார். அந்த புகழ் எப்போதும் நேச்சுரலா அவருக்கு எப்போதுமே நிலைத்து இருக்கும். அதனால பார் அணிந்த உலகெங்கும் பரவி இருக்கக்கூடிய தொல் புகழான், தொன்மையான இயற்கையான சுவாபாவிகமான புகழ்மிக்கவர் பெரியாழ்வார். இங்க மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். பெரியாழ்வாருடைய புகழ்னா எப்படின்னா, ஏதோ மனிதர்களுக்கு தலைவனாக இருக்கக்கூடிய வல்லபதேவன் ஒரு பாண்டியன், ஞானிகளுக்கு தலைவராக இருக்கக்கூடிய செல்வ நம்பி, அல்வழக்கு ஒன்றுமில்லா அணி கோட்டியர் கோன் அபிமான துங்கன் செல்வன் செல்வ நம்பி, இப்படி ரெண்டு பேர் மூணு பேருக்கு தான் தெரியும்னு இல்ல. அவ கண்டுபிடிச்சு உலகத்துக்கு சொன்னவா. அவ கண்டு சொன்னதுக்கு அப்புறம் உலகம் முழுக்க எல்லாருக்கும் பெரியாழ்வாருடைய பெருமைங்கிறது தெரியும். ஆழ்வார்கள்லயே பாருங்க, பெரியாழ்வார் தான் எல்லாரும் கண்டுபிடிச்சிருவா. ஏன்னா ஒரே அடையாளம், இவர் ஆண்டாளோட அப்பா. மத்த திருமங்கை ஆழ்வார்னு சொன்னா திருமங்கை ஆழ்வார்னா யாருன்னு யோசிப்பா. நம்ம ஆழ்வார்னு சொன்னா கூட கொஞ்சம் யோசிப்பா. அப்புறம் ஓ அந்த புளிய மரத்தடியா அப்படி இப்படி யோசிப்பா. பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார்லாம் சொன்னா அடையாளம் கண்டுபிடிக்கிறதே பல பேருக்கு கஷ்டமா இருக்கும். ஆனா நம்ம பெரியாழ்வார்னு சொல்லிட்டா வேற எது தெரியறதோ இல்லையோ, ஆண்டாளுடைய தகப்பனார், பெருமாளுக்கு மாமனார், பெரியாழ்வாரை தெரியாதவான்னு இருக்க முடியாது. அது போல திருப்பல்லாண்டு, யாரா இருந்தாலும் பல்லாண்டுங்கிற அந்த ஒரு மங்களமான அந்த சொல் அதுவாவது எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் இல்லையா? அதனாலதான் பாரணிந்த தொல் புகழான், உலகெங்கும் பரவிய தொன்மையான புகழ் பெற்ற பட்டர் பிரான். பட்டர் என்றால் வேத சாஸ்திரங்கள் எல்லாம் கற்றவர்னு அர்த்தம். பிரான் என்றால் பேருதவி செய்பவர். ஆமா, நமக்கெல்லாமும் பேருதவி. இப்படிப்பட்ட பாசுரங்கள்லாம் பெரியாழ்வாரை தவிர வேற யார் பாட முடியும்? நமக்கும் பேருதவி பண்ணியிருக்கார். பெருமாளுக்கும் அவர் பிராணம் பேருதவி பண்ணியிருக்காராம். என்னன்னா பொண்ணு கொடுத்திருக்காரு, பெருமாளுக்கே தம் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்திருக்கார். நமக்கும் அவர் பிரான், பேருதவி செய்தவர். பெருமாளுக்கும் பிரான், பேருதவி செய்தவர். பட்டர் எல்லா வேத சாஸ்திரங்களும் கற்றவர். அந்த பட்டர் பிரான் பாடல் வல்லார்.
அவர் பாடிய 10 பாசுரங்கள் தான் அரவணையாய் ஆயரேரே அம்மம் உண்ண துயிலெழாயேன்னு தொடங்கக்கூடிய அம்மம் சாப்பிடக்கூடிய பதிகம். அந்த பாடல் வல்லார். இந்த 10 பாட்டும் யார் சொல்றாளோ அவளுக்கு என்ன பலன்? வல்லார்னா சொல்ல வல்லவர்கள், யாரெல்லாம் சொல்கிறார்களோ. இத்தோட மூணாவது அடி பூர்த்தி ஆயிடுத்து. அப்போ கிருஷ்ணனை யசோதை பாலூட்ட அழைத்ததை பற்றிய பாசுரங்கள். பாடினவர் ஸ்ரீவில்லிபுத்தூரை சேர்ந்த உலக புகழ் பெற்ற பெரியாழ்வார். இப்போ மூணாவது பகுதிக்கு வருவோம். நாலாவது அடி நிறைவு அடி. இதை சொன்னவாளுக்கு என்ன பலன்னா, சீரணிந்த செங்கண்மால் மேல் சென்ற சிந்தை பெறுவர் தாமே. இந்த 10 பாட்டை கேட்டுட்டா நம்ம மனசு தானா பெருமாளை நோக்கி போயிடுமா. சென்ற சிந்தை, அதாவது நம்மாழ்வார் திருவாய்மொழியில சங்கினோடும் நேமியோடும் தாமரை கண்களோடும் செங்கனிவாய் ஒன்றினோடும் செல்கின்றது என் நெஞ்சமே. நாம இழுத்து பிடிச்சாலும் நெஞ்சம் தானா பெருமாள்கிட்ட போயிடுமா. அந்த அளவுக்கு நெஞ்சை எம்பெருமானிடம் ஈடுபடுத்த வல்லது இந்த 10 பாசுரங்கள். எந்த பெருமாள்கிட்ட? சீர் அணிந்த, சீர்னா மங்கள குணங்கள்னு அர்த்தம், அணிந்தனா ஆபரணமாக கொண்ட. பெருமாளுக்கு எது ஆபரணம்னா அவருடைய மங்கள குணங்கள் தான் ஆபரணம். அவருக்கு வந்து கௌஸ்துபமணியோ வைஜெயந்தி வனமாலையோ காதல உள்ள மகர குண்டலமோ அணிஞ்சுக்கிறார். அதெல்லாம் எதுக்குன்னா அது அவரோட அழகை மறைச்சு வைக்கிறதுக்காக. இதெல்லாம் இல்லைன்னா பெருமாளுடைய அழகு வெளியில தெரிஞ்சிடும். அவ்வளோ அழகு வெளியில தெரிஞ்சா கண்ணு போட்டுடும். அதுக்காக அதெல்லாம் ஆபரணம் கிடையாது, அழகை மூடி மறைக்கிற கவரிங். ஆனா பெருமாளுக்கு உண்மையான அலங்காரம் எதுன்னா அவருடைய மங்கள குணங்கள், அவருடைய எளிமை, அவருடைய கருணை, அவருடைய மென்மை, அவருடைய வாத்சல்யம், நம் மீது நம் தோஷங்களை கூட குணமா எடுத்துக்கிறது. இப்படிப்பட்ட எத்தனையோ மங்கள குணங்கள் இருக்கு இல்லையா, அதுதான் ஆபரணம். அந்த மங்கள குணங்கள் இல்லைன்னா பெருமாளுக்கு வேல்யூ கிடையாது. அது பெரிய பெருமாள் என்னப்பா பண்ணுவார்னா அவர் பாட்டுக்கு உட்கார்ந்து இருப்பார். நான் தப்பு பண்ணா மன்னிப்பாரா? அதெல்லாம் கிடையாது, ஓங்கி அடிப்பார், அவ்வளவுதான். இல்ல நான் ரொம்ப தாழ்ந்தவன் அப்படின்னா உன்னை ஏத்துக்க மாட்டார். இப்படியெல்லாம் சொன்னா பக்தன் என்ன சொல்லுவான்? அந்த பெருமாளே எனக்கு வேண்டான்றுவான். இப்படிப்பட்ட ஒருத்தரை வச்சு நான் என்ன பண்றது? எங்கிட்ட கூட கருணை காட்டணும், நான் தப்பு பண்ணா கூட பொறுத்துக்கணும், என்னோடு வந்து எளிமையா கலந்து பழகணும், அப்பதானே அவருக்கும் ஏற்றம். அப்ப சீர் அணிந்த, சீர்னா மங்கள குணம், அணினா ஆபரணம். மங்கள குணங்கள் தான் பெருமாளுக்கு உண்மையான ஆபரணம். அதான் நிறைய பேர் விசாரம் பண்றாளே, சகுண பிரம்மமா நிர்குண பிரம்மமா? ஒருத்தர் சொன்னார் நிர்குண பிரம்மம்னா ரொம்ப பெருசு, சகுண பிரம்மம்னா தாழ்ந்தது. ஆக்சுவலா தயவு செஞ்சு அப்படி யாராவது சொன்னா நம்பிடாதீங்கோ. நிர்குணம்னா குணமே இல்லாதன்னு அர்த்தம், உருவம் இல்லாதன்னு அர்த்தம் இல்லை. நிர்குணம் அப்படின்னா எந்த குணமுமே இல்லை. வேதத்துல நிர்குணம்னா அதுக்கு அர்த்தம் வேற. ஆனா பொதுவா உலக வழக்கத்துல நிர்குணம்னு சொல்றது என்னன்னா எந்த குணமும் கிடையாது, எந்த பண்பும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது, அறிவு கூட கிடையாது. அப்படி அறிவே வடிவெடுத்து இருக்கும், ஆனா அதுக்கு அறிவு கிடையாது. அது நிர்குண பிரம்மம்னா வசதி. நீங்க வழிபடுறதெல்லாம் சகுண பிரம்மம். சகுண பிரம்மம்னா உருவம் இருப்பதுன்னு மட்டும் அர்த்தம் இல்லை, சகுணம்னா குணங்கள் நிறைந்ததுன்னு அர்த்தம். அவருக்கு கருணை உண்டு, பொறுமை உண்டு, எளிமை உண்டு, ஞானம் உண்டு, வீரியம் உண்டு, சக்தி உண்டு, ஐஸ்வர்யம் உண்டு, தேஜஸ் உண்டு. இதெல்லாம் யாருக்கு இருக்கோ அவருக்கு சகுணம்னு பேரு.
இப்போ உங்க பார்வைக்கே விட்டுடுறேன், நிர்குணம் பெருசா சகுணம் பெருசா? ஒரு குணமுமே இல்லாத வரைச்சும் நான் என்ன பண்றது? எல்லா குணங்களும் நிறைந்தவரைத்தானே நாம போய் அடையணும். அதை எவ்வளவு அழகா பெரியாழ்வார் காமிச்சுட்டார் பாருங்க. சீரணிந்த மங்கள குணம் தான் பெருமாளுக்கு ஆபரணம். அந்த குணங்களையே ஆபரணமாக கொண்ட செங்கண்மால். இவ்வளவு குணம் அவருக்கு இருக்குங்கிறதுக்கு என்ன அடையாளம்னா செங்கண், கண் சிவந்து இருக்குமா. நம்ம ஒருத்தர் ஆசையோடு பார்த்தா கண்ணுல லேசா செவ்வரி ஓடி சிவக்குமா. பெருமாள் நம்மளெல்லாம் ஆசையோடு கட்டாட்சிக்கிறார். அந்த குணத்தின் வெளிப்பாடு செங்கண், கண்கள் சிவந்திருக்கு. மால், சரி நம்ம மீது எவ்வளவு அன்பு கொண்டவர்னா மால்னா பித்தன்னு அர்த்தம். பக்தர்கள்னு சொல்லிட்டா நம் மீது பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடுவார். நாம பெருமாள் மீது பித்தனாக ஆனோமோ இல்லையோ, பக்தனாகவே ஆனோமோ இல்லையோ, ஆனா பக்தின்னு பேர் சொல்லின்னு வந்தாலும் அவர் பித்தனாகவே ஆகிவிடுகிறார். அந்த சீரணிந்த கல்யாண குணங்கள் நிறைந்த செங்கண், அந்த குணத்தின் வெளிப்பாடா கண் சிவந்திருக்கக்கூடிய மால், அடியார்கள் மீது பித்தன் இருக்கானே, மேல் அந்த பெருமாள் மேலே அவனிடத்திலே சென்ற சிந்தை, அவனை நோக்கி ஓடி போகும் மனசு. நாம எங்கேயோ போனாலும் மனசு பெருமாள்கிட்ட ஓடும். சென்ற சிந்தை, சிந்தனை பெருமாளை நோக்கி ஓடும்படி பெறுவர் தாமே, அப்படிப்பட்ட மனத்தை பெறுவார்கள். இனி நம்ம மனசுல கிருஷ்ண பக்தி பொங்கி வரும், மனசு தானா பகவானை நோக்கி ஓடும் என்று பலன் சொல்லி இந்த பதிகத்தை நிறைவு செய்கிறார். வாரணிந்த கொங்கை ஆட்சி மாதவா உண் என்ற மாற்றம் நீரணிந்த குவளை வாசம் நிகழ்நாறும் வில்லிபுத்தூர் பாரணிந்த தொல்புகழான் பட்டர்பிரான் பாடல் வல்லார் சீரணிந்த செங்கண்மால் மேல் சென்ற சிந்தை பெறுவர் தாமே. வாரணிந்த கொங்கை ஆட்சி மாதவா உண் என்ற மாற்றம் நீரணிந்த குவளை வாசம் நிகழ்நாறும் வில்லிபுத்தூர் பாரணிந்த தொல்புகழான் பட்டர்பிரான் பாடல் வல்லார் சீரணிந்த செங்கண்மால் மேல் சென்ற சிந்தை பெறுவர் தாமே. கச்சணிந்த மார்பகத்தை உடைய ஆட்சி தாயாகிய யசோதை மாதவா பால் குடிக்கவான் அழைத்ததை பற்றி, தண்ணீர் குளங்களிலே நிறைய குவளை பூக்கள் பூத்து நறுமணம் கமழும் ஸ்ரீவில்லிபுத்தூரை சேர்ந்த உலகப் புகழ் பெற்றவரான பட்டர்பிரான் பெரியாழ்வார் பாடிய இந்த 10 பாசுரங்களை யாரெல்லாம் சொல்றாளோ அவர்கள் மங்கள குணங்கள் நிறைந்த, கண்கள் சிவந்திருக்கக்கூடிய, அடியார்கள் மீது பித்தனாக இருக்கக்கூடிய எம்பெருமானை நோக்கி செல்லக்கூடிய சிந்தனையை பெறுவார்கள், சிந்தையை பெறுவார்கள் என்பது இதற்கான பலன். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். Yashoda with breasts covered by upper garment called Krishna as Madhava, come and drink your mother's milk. It was described by Bhattar Piran belonging to Srivilliputhur. It was described in 10 Tamil verses by Bhattar Piran, the world-renowned Bhattar Piran of Srivilliputhur, where lilies blossom and spread fragrance in all water ponds.
Those who chant these 10 verses will get a mind which always goes towards Bhagavan, who is full of auspicious attributes, reddish eyes, and one who loves his devotees so much என்பது இதற்கான ஆங்கில வடிவம். ஆக இப்போ கிருஷ்ணனுக்கு தாய்ப்பால் ஊட்டக்கூடிய அனுபவம்ங்கிறது நமக்கு ஆயிடுத்து. இனி கிருஷ்ணனுக்கு அடுத்து என்ன பண்ணணும்? இவன் பறந்து ரொம்ப நாள் ஆச்சு, காதே குத்தலையே. கிருஷ்ணனுக்கு காது குத்த வேண்டாமா? மத்தவாளுக்கு காது குத்துறதுன்னா அர்த்தம் வேற, குழந்தைக்கு காது குத்தணும் இல்லையா? அதனால அடுத்த பதிகம், அதுல 10 பாட்டு இல்ல 13 பாட்டு இருக்கு. இந்த கேசவா நாராயணா மாதவா கோவிந்தான்னு 12 திருநாமங்கள் பகவானுக்கு இருக்கு இல்லையா? அந்த 12 திருநாமங்களையும் சொல்லி 12 பாட்டுல காது குத்தவான்னு, இவன் குளிக்கவானாலே சாமான்யமா வரமாட்டான், காது குத்துறதுக்கு அவ்வளவு ஈஸியா வந்துருவானா? கிருஷ்ணனுக்கு இப்போ 3 வயசாருது, இன்னும் காது குத்தல. நாளையில இருந்து கிருஷ்ணனை இழுத்து புடிச்சு உட்கார வச்சு காது குத்த முயற்சியை நாளை முதல் தொடங்கலாமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
வாரணிந்த கொங்கையாய்ச்சி மாதவாவும் நின்ற மாற்றம் நீரணிந்த குவளை வாசம் நிகழனாரும் வெள்ளிபுத்தூர். வாரணிந்த கொங்கையாய்ச்சி மாதவாவும் நின்ற மாற்றம் நீரணிந்த குவளை வாசம் நிகழனாரும் வில்லிபுத்தூர். பாரணிந்த தொல் புகழார் பட்டர் பிரான் பாடல் வல்லார் சீரணிந்த செங்கண்மால் மேல் சென்றை சிந்தை பெறுவர் தாமே. பாரணிந்த தொல் புகழார் பட்டர் பிரான் பாடல் வல்லார் சீரணிந்த செங்கண்மால் மேல் சென்ற சிந்தை பெறுவர் தாமே.